காலையிலே உட்கார வச்சாச்சா? நான் தீபாவளி அதுமா பையன் வந்து அப்பனுக்கு தேய்க்கிறதும் அப்பன் வந்து பையனுக்கு தேய்க்கிறதும் மாற்றி மாற்றி அன்பு மழை பொழியிறீங்க. என்ன தேய்க்கிறீங்களா? வெறியெல்லாம் காமிக்கிறான் பாரு, இருக்கிற வெறியெல்லாம் காமிக்கிறான் தலையில்.
எனக்கு எப்படி அழைத்திருப்பாரு.
தலைமுடி முடி ஃபுல்லாக ஈத்துடுறா. எவ்வளோ கோவம் இருக்குதோ அத்தனை கோவத்தையும் காமிச்சு விட்ரு. விக்கால கண்ணே திறக்க முடியல.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நாங்கள் சூப்பராக கொண்டாடிட்டு இருக்கோம். நீங்கள் எப்படி கொண்டாடுனீங்கன்னு கமெண்ட்டில் தெரிவிங்க. நாங்கள் என்ன உங்களுக்கு ஸ்வீட்ஸ் காமிச்சோம் வீடியோ போட்டிருப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுத்த வீடியோ போட்டிருப்போம். கிராக்கர்ஸ் பட்டாசு எடுத்த வீடியோ போட்டிருப்போம். என்ன ட்ரெஸ் எடுத்தோமோ அதை நாங்கள் எல்லாருமே அணிஞ்சிருக்கோம் நாலு பேருமே. எப்படி பிடிச்சிருக்கா உங்களுக்கு ட்ரெஸ்ஸு?
ஆ சூப்பர்.
எப்படி எப்படி இது விக்கிக்கு ட்ரெஸ் நல்லா இருக்கா, சூட்டபுளாக இருக்கா? தேவ எனக்கு ட்ரெஸ்ஸு சூட்டபுளாக இருக்கா, எனக்கு இந்த சாரீ சூட்டபுளாக இருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆனால் நான் அப்புறமா காமிக்கிறேன்.
ஏன்னா நான் தான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் தான் எல்லாமே. கனவா மீன் தொக்கு, அப்புறம் வந்து காணாங்கர்த்தா குழம்பு, மீன் குழம்பு, மசால் வடை மூணு பேருக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இட்லி, அப்புறம் பூரி.
பூரி,
அப்புறம் ஸ்வீட்ஸ் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சேன் இல்லையா, அதிரசம், காஜு கட்லி, அப்புறம் ரசகுல்லா, அப்புறம் குலாப் ஜாமுன், அதெல்லாம் நான் இப்போ தான் சர்வ் பண்ண போகிறேன் பசங்களுக்கு.
ரசகுல்லா,
ஃபஸ்ட்டு ஸ்வீட்ஸ் வச்சிடலாம். காஜு கட்லி எல்லாருக்கும் பிடிச்சது இது.
காஜு கட்லி எல்லாருக்கும் பிடிக்கும்.
எல்லாருக்கும் தான் பிடிக்கும், ஆனால் ரேட் அதிகமாச்சே.
அதிரசம், வெள்ளை அதிரசம்.
ஓ, வெல்லம் போடுதா?
ம்
ஓகே,
அப்புறம் ரசகுல்லா வேணுமாடா?
ம்
என்ன ஓடி போய் ஓடி போய் ஓட்டிக்குது.
எனக்கு ஒன்று வைங்க.
உனக்கு வேணுமா? சரி உங்க வச்சுருங்க.
ஆ, அப்புறமா எடுத்துக்கிறேன். ம்,
கேமரா எடுக்கிறாரு, கண்டுக்க மாட்டாரு பார்த்தா அதையும் கண்டுக்கிறாரு. என்ன பண்ணுறது?
காலை டிஃபன் இதாங்க எங்களுக்கு.
நீ அப்படியே வச்சிரு. அப்போ
ம்
இல்லை, எனக்கு சாமி கும்பிட்ட இலை இருக்குது, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி, ஓகே.
ஆமாம், பூரி வேறு இருக்குது. இட்லிக்கு வந்து மீன் குழம்பா இல்லை கனவா தொக்கா?
மீன் குழம்பு தானே?
மீன் குழம்பு.
இட்லிக்கு வந்து மீன் குழம்பு,
மீன் குழம்பு.
ம்,
இது பசி பசின்னு அவன் தான் சொல்லிட்டு இருந்தான்.
வடை
நாலு இட்லி.
வடை மசால் வடை.
பாவம் கண்டுக்கவே இல்லை.
எனக்கு ஒன்று வைங்க. ஓ, எனக்கு இருக்கா?
நீங்கள் தனி தனியாக சாப்பிட போகிறீங்களா?
இல்லை, ஆ இல்லை இருக்குல்ல.
அப்புறம் என்ன?
Okay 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 okay.
Puri எத்தனை பூரிமா வைக்க?
பூரி மழை பெஞ்சிட்டு வேறு இருக்குது.
ம் ரெண்டு வைமா,
எத்தனை பூரி?
பூரி ஆறி போச்சுல,
அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்.
ம் யோசிக்கிறாங்க பசங்க.
பஃப்னு இருந்தது பூரியே ஃபுல்லாக ஆறி போச்சு.
பூரினா ரொம்ப பிடிக்கும் பசங்களுக்கு.
பூரி மட்டும் இல்லைம்மா, எல்லாமே பிடிக்கும்.
போதுமா? இன்னொன்று வைக்குவா?
ஆ போதும் போதும்.
போதும் போதும், வேணா அப்புறம் சாப்பிட்லாம்.
அது யாருக்கு? அம்மா நான் தான் வச்சிருக்கேன். எனக்கு
இது எனக்கு மூணோட வச்சுருக்கீங்க.
ஆமாம், நாலு பூரி,
ம் மூணு வடை.
ஆ,
ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நான் எடுத்துப்பேன்.
நாலு பூரி.
சாமிக்கு வச்சது நான். ஓகே, சாப்பிட்லாமா?
ம்
காணாங்கத்தை மீன், இது அயில மீன் சொல்லுவாங்க ஒரு சில இடத்துல.
ம்
ஓ, சட்டி மீன் குழம்புனாலே சூப்பராக இருக்கும். எனக்கு மீன் வேணாம், நான் சாப்பிட மாட்டேன்.
அப்படியா?
ம்,
ஆ என்னது? ஏன்னா ஏற்கனவே
மீன் ஆல்ரெடி இருக்கு. அப்புறம் கனவா தொக்கு. இது வந்து பூரிக்கு இல்லை
கனவா தொக்கு சூப்பராக இருக்கும். தேங்காய் போட்டு ஸ்பெஷலாக இன்றைக்கி செஞ்சது. ஓகே, எனக்கும் கனவா தொக்கு வேணாம்.
இருக்கு ஆல்ரெடி. தீபாவளி அதுவுமா இன்னைக்கு காலையிலேயே எல்லாமே அருமையான டிஃபன் செஞ்சுருக்காரு. இட்லி, பூரி, கனவா தொக்கு, அப்புறம் காணாங்கத்தா மீன் குழம்பு, மசால் வடை எல்லாமே செஞ்சது எல்லாமே அண்ணன் தான்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மழை செம மழை பூந்து விளாசுது. இல்லைன்னா வெளியே உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். மழை வந்து பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், ஃபுல்லாக தண்ணி நிற்குது. எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நான் சொல்லலை இன்னும், தீபாவளி நல்வாழ்த்துக்கள் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும். ஓகே, பசி எடுக்குது. இதுதான் இப்போ காலை டிஃபனு. அது இல்லாமல் மதியம் சாப்பாடு வேறு வேறு ஸ்பெஷலாக இருக்குது, அதையும் நீங்கள் வீடியோ பாருங்கள். ஓகே, சாப்பிட்லாம். பசி எடுக்குது எனக்கு. ஃபஸ்ட்டு வந்து நான் முந்திரி கத்திரி சாப்பிடுறேன்.
நீங்கள் எப்படி கொண்டாடிங்கன்றது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் என்ன செஞ்சீங்க, நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க தீபாவளி அதுமா, யாரெல்லாம் உங்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்றதை நல்லா செலிப்ரேட் பண்ணீங்கன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நான் முந்திரி கத்திரி சாப்பிட்டு ஆரம்பிக்கிறேன்.
நான் சாப்பிடவே இல்லை போல இருக்கு முந்திரி கத்திரி. சாப்பிட்டதே இல்லையா என்ன இது வரைக்கும்?
என்ன சாப்பிடுங்க. என்ன எல்லாம் ஸ்வீட்லேயே ஆரம்பிக்கிறீங்க?
ஐயோ, அது ரெண்டு காஜு இட்லி, ரெண்டு காஜு இட்லி ஒன்றா சாப்பிட்றாங்க எங்கள் அம்மா.
ஓகே,
ம்
ம் மீன் குழம்பு சூப்பராக இருக்குது.
காணாங்கத்தை மீனா சொல்லவா வேணும்?
ஏற்கனவே எல்லாம் ஆறி போச்சு.
மசாலா வடை மோர் மோரும் சூப்பராக இருக்குது.
பூரிக்கு நான் இப்போதான் கனவா தொக்கு பார்க்குறேன். அற்புதமாக இருக்குப்பா. எப்படி கரெக்டாக நீ யோசிச்ச பூரிக்கு கனவா தொக்குன்னு?
சரி, ஸ்பெஷலாக இன்றைக்கி வேறு மாதிரி செய்யலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றிருப்பேன்.
ஆமாப்பா, சூப்பராக இருக்குது.
தீபாவளி இப்போ ஸ்டார்ட்டே ஆயிருக்கு. காலையில் மிக்கி பார்த்தீங்கன்னா எல்லா பட்டாசும் நம்ம பார்த்துருப்பீங்களா, அந்த பட்டாசு எல்லாத்தையும் வெடிச்சு முடிச்சிட்டான். பட்டாசு வேறு கேட்குறான், மறுபடியும் கேட்குறான் வாங்கி தாங்கன்னு.
மறுபடியும் போக முடியாது அவ்வளோ தொலைவு. சாமி கும்பிட்றது எதுவும் வீடியோ எடுக்கல இன்றைக்கி, செய்யறதையும் வீடியோ இல்லை. ஆ நீ வா, லேட்டாகி போச்சு.
லேட் ஆகிடுச்சு, ரொம்ப லேட் ஆகிடுச்சு.
மழை வேறு பெஞ்சிட்டே இருந்தது. அதனால் ஒன்லி சாப்பிட்றது மட்டும் தான் இருக்கும் வீடியோ.
இந்த வாட்டி ஸ்வீட்ஸ்லாம் எல்லாம் கடையில் வாங்கிட்டோம். எப்போவுமே நாங்கள் வீட்டில் கொஞ்சம் செய்வோம் ஸ்வீட்ஸ்னால். நெக்ஸ்ட் டைம் வந்து நெக்ஸ்ட் இயர் வந்து நாங்கள் தீபாவளிக்கு நாங்கள் எல்லாம் வீட்டிலே செஞ்சு நாங்கள் வீடியோ போடுறோம் ஸ்வீட்ஸ்லாம்.
போன வருஷம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவை. போன வருஷம் பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன் எல்லாம் நாங்கள் தான் செஞ்சோம்.
குலோப் ஜாமுன், கா காஜு கட்லி
வீடியோ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் ஃபுல்லாக ஏகப்பட்ட ஐட்டம்.
காஜு கட்லி அப்புறம் பார்த்திங்கன்னா கஜீரா எல்லாமே செஞ்சோம்.
இன்றைக்கி வந்து ஐட்டம்ஸ் கம்மி தான்.
அது மதியம் மதியம் சாப்பாடு இதை விட செம வேறு லெவலில் இருக்கும், பாருங்கள். ஓகே,
என்னதுன்னு எங்களுக்கே சொல்லலை.
இனிமேல் தான் இனிமேல் தான் செய்யணும். இன்றைக்கி தானே தீபாவளி. தீபாவளி தான் நம்ம சாப்பிட முடியும், மற்ற நாள் நாங்கள் சாப்பிட்றது கிடையாதுல்ல. அதனால் ஆ
அப்பா
இதெல்லாம் ஓவரான வந்து பொய்யை சொல்கிறாரு. பொய் இல்லை, உண்மையை சொல்கிறாரு.
நீ சொன்னல போன விட ஐட்டம் கம்மின்னு, ஆனால் ருசி அதிகமாக இருக்குது போன தடவை விட.
நல்லா சொல்கிறேன், போன தடவை வந்து ஐட்டம் அதிகம்டா.
ஆமாப்பா, போன தடவை ஐட்டம் இப்போ கம்மி, ஆனால் ருசி அதிகமாக இருக்குது.
அப்படியா?
அப்படியா?
சரி, நீங்கள் போன வருஷம் தீபாவளி வீடியோ பாருங்கள், ஏகப்பட்ட ஐட்டம் மிஸ்ஸாக இருக்கும், மிஸ் ஆகிருக்கும் இந்த தீபாவளிக்கு. இலை ஃபுல்லாக வெட்டி வெட்டியாக இருந்துச்சு. இந்த வாட்டி வந்து சிம்பிளாக, நேரம் இல்லை, ஒரே மழை, தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது, அதனால் முடிச்சாச்சு. அதனால் மதியம் அடுத்த லஞ்சை நீங்கள் பாருங்கள், Deepavali special lunch. Okay.
Bye bye.
பாய்.